ஒன்றுபட்ட பழைய அதிமுக இருந்ததுன்னா இன்றைக்கு நிச்சயம் வந்து தமிழ்நாட்டுக்கு அது பெருத்த நன்மையை பயக்கும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோட ப்ராப்ளம் ப்ராப்பர் எதிர்கட்சி இல்லை. டெல்லியில எப்படி மோடிக்கு எதிர்கட்சி இல்லையோ அங்கே வந்து எங்கள் ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி. ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாகாமல் இப்போ இருக்க மாதிரி பிரிஞ்சு கிடந்ததுன்னா கண்டிப்பாக bjp அதிமுகவை தனக்குள் ஸ்வீகரித்துக் கொள்ளும். அடுத்த பத்தாண்டுகளில் இரண்டு திராவிட கட்சிகளில் ஒரு திராவிட கட்சி காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. அது அதிமுகவாக இருப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம். அடுத்த தேர்தல் அல்லது அடுத்த தலைமுறை யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்க கட்சிகளை எந்த கட்சிக்கு போவான்? திமுக போக மாட்டான், அதிமுகவும் போக மாட்டான்.
ஏன்னா அவங்க வேற ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க.
ஆமாங்க, கண்ணு முன்னால் ஒரு பக்கம் குடும்ப அரசியல், இன்னொரு பக்கம் வந்து நாளாக பிரிஞ்சு கிடக்குறாங்க. எத்தனை நாளைக்கு இங்கே இதை சொல்லி நீங்கள் இந்த மாநிலத்தை ஆள முடியும் உங்களால்? மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த வாரிசு அரசியலுக்குள்ள ஸ்டாலினை நான் அடக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
நிச்சயமாக அடக்க மாட்டாங்க.
ஏன்னா அவர் வந்து படிப்படியாக வந்தவர்.
ஐம்பது வருஷமா மேலே வந்தவருங்க. அவர் எப்போங்க சிஎம் ஆகிறாரு? எழுபது வயசுல சிஎம் ஆகிறாருங்க. அதுக்கு முன்னால் ஐம்பது வருஷம் அவருக்கு ஒரு பொது வாழ்க்கை இருக்கு.
இப்போ அதே போல தானே udhayanidhi stalin வராரு.
அவர் எப்படி இப்போ இது எப்படி மூணு வருஷத்துல மந்திரி எப்போ வந்தார்?
கட்சி பணிக்குள்ள இருந்து இப்போ கட்சி பணிக்குள்ள இருந்தா
இப்போ என்ன பொறுப்பில் இருக்காரு? edappadi புள்ள என்ன எம்எல்ஏ நின்னாரா? எங்கேயாவது இருக்காங்களா? அவங்க ஓப்பனாக எங்கேயாவது இருக்காங்களா? நான் கேட்குறேன், எதை வச்சு நியாயப்படுத்துறீங்க? அப்போ இதை வர இதை கன்சிடர் பண்ண மாட்டானா? Prashant Kishore ஓட பேட்டி ஐ ஓப்பனருங்க. மோடி எப்படிங்க ஜெயிக்கிறாரு? அவர் குடும்பம் இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. வட இந்தியா பூரா அது எதிர் எதிர்கொள்ளுது. அதனால அவங்க படுற மற்ற பஞ்சமா பாதங்கள்லாம் மறைஞ்சு போயிடும். நாம் தமிழர் வந்து அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே வளர முடியாமல் நிற்கிறாங்க. விஜய் வந்து கண்டிப்பாக விஜயோட வருகை வந்து எல்லா கட்சிகளுக்கும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது உண்மை. வரட்டும், வந்து பார்க்கட்டும். வரவே கூட நீங்கள் யாரும் தடுக்க முடியாது. கொஞ்சம் ஒரு இருபது பர்சன்ட் இளைஞர்கள் அந்த பக்கம் திரும்புவான். ஃப்ரெஷ்ஷாக ஓட்டு போடுறதுல என்ன தப்புங்க? நியாயப்படுத்த முடியாதது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல். அது இனிமேலும் எவராவது நியாயப்படுத்துவார்களே ஆனால் மக்கள் மன்றத்திலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். சார், இப்போ இருக்கிற தமிழ்நாடு அரசியல் நிகழ்வுகள், தேர்தல் பற்றின கட்சிகளினுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம பட்ஜெட்டுக்கு அப்புறம் மீட் பண்ணுறதுனால கொஞ்சம் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். பட்ஜெட் பற்றின உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? ஒரு பக்கம் பொதுவான பட்ஜெட்டாக இருக்கட்டும், வேளாண் பட்ஜெட்டாக இருக்கட்டும், சேர்த்து பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸாகவும் நெகட்டிவ்ஸாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணுற விஷயங்கள்.
இல்லை, மத்திய அரசு மாநிலங்களின் உரிமைகளை பெரிய அளவில் பறித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜிஎஸ்டி வந்த பிறகு மாநிலங்களுக்கான வருவாய் வழி என்பது பெரிய அளவில் அடைக்கப்பட்டிருக்கிற காலகட்டத்தில் எல்லா மாநிலங்களுமே நிதி ஆதாரங்களுக்காக திண்டாடி கொண்டிருக்கின்றன. அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது பட்ஜெட் வந்து ஒரு சர்க்கஸ் மாதிரி தான் இருக்குது எல்லா மாநிலங்களுக்கும். அதே நேரத்தில் மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலமும் வந்து அவர்கள் கொடுத்த, குறிப்பாக மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சிகள் கொடுத்த வாக்குறுதிகளால் அவங்க நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்ததோட விளைவையும் அவங்க இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதே பட்ஜெட்டுன்றது என்றைக்குமே ஒரு ட்ரை சப்ஜெக்ட், எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும். இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களோட பிரச்சனை மற்ற கவர்மெண்ட்டுக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் இவங்க நிறைவேற்ற முடியாத பல வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை கிட்டத்தட்ட ஏமாற்றி தான் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தார்கள். சொன்ன பல வாக்குறுதிகளை இவங்க நிறைவேற்றலை. கேட்டால் நாங்கள் ஐநூறு வாக்குறுதியில் நானூற்றி தொண்ணூற்றொம்பது வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்வாங்க. நம்பிக்கை எண்ணிக்கை முக்கியம் அல்ல, அதனுடைய தரம் தான் முக்கியம். குவாலிட்டேட்டிவ் டிஃப்ரென்ஸ் அண்ட் குவான்டிடேட்டிவ் டிஃப்ரென்ஸ்னுவாங்க. அப்படி பார்த்து
தற்போது தமிழ்நாடு இருக்கிற நிதி நெருக்கடியில் இப்போ இருந்த பட்ஜெட்டே ரொம்ப சிறப்பான பட்ஜெட்னு ஒரு பக்கம் பாசிட்டிவாக பேசினாலும் மக்கள் அதை ஏற்றுக்க போகிறதில்ல.
இல்லை, அதாவது காமன் மேனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு தன்னுடைய, அதை தான் உங்களுக்கு சொன்ன வாழ்க்கை செலவினங்கள் வந்து நாள்தோறும் கூடிக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் பட்ஜெட்டு போட்ட பிறகு அவன் வந்து சந்தைக்கு போய் பொருளை வாங்கும்போதோ பொது போக்குவரத்தில் பயணிக்கும் போதோ அவனுக்கு எது குறையுது எது கூடுது? எதுவுமே குறையில, கூடுததை ஒழிய எதுவுமே குறையில உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இது இது வந்து காமன் மேனுக்கு இது புரியாத ஒரு விஷயம். அதனால தான் நான் சொன்னேன் it's always a dry subject. இன்னொன்று, பட்ஜெட்டுன்றது வெறும் வரவு செலவு கணக்கு திட்டம் மட்டும் கிடையாது, அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். அது ஒரு அரசு அடுத்த ஓராண்டுக்கு அல்லது அடுத்த சில ஆண்டுகளுக்கு இந்த அரசு எத்தகைய பாதையில் பயணிக்கப் போகிறது என்பதற்கான அந்த அரசியல் நிலைப்பாட்டை தெரிவிக்கக்கூடியது தான் ஒரு பட்ஜெட். வெறும் அது ப ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட், நிதிநிலை அறிக்கை என்பது வந்து வெறுமனே வந்து ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் மட்டும் கிடையாது. It is a political statement. இவை எல்லா பட்ஜெட்டுமே, எல்லா கவர்மெண்ட்டோட எல்லா பட்ஜெட்டும், Edappadi government, Jayalalithaa government, Karunanidhi government, Modi government, மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு, நேரு கவர்மெண்ட்டு, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் எல்லா கவர்மெண்ட்டோட பட்ஜெட்டுமே வெறும் வரவு செலவு கணக்கு திட்டம் கிடையாது. It's a political statement. என்ன சொன்னப்போனால் basically it's a political statement. அப்படி தான் அதை பார்க்கணும்.
சார், தேர்தலை ஒட்டிய தற்போதைய இப்போ திமுக அரசினுடைய இந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டுன்றது தற்போது தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கணும். நான் அதுக்காக தான் இந்த பட்ஜெட்லேருந்தே நான் ஆரம்பித்தேன். ஸோ இப்போ நம்ம எலெக்ஷன் ஒர்க்ஸ்குள்ளே போகும்போது இந்த பட்ஜெட்லேருந்தே நான் வைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்ன இந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்க போகுது தேர்தலை ஒட்டி இது இருக்கிறதுனால?
இந்த பட்ஜெட்டுக்கும் இந்த தேர்தலில் திமுக கூட்டணியோட வெற்றிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் உறுதியாக நம்புகிறேன், பெரும்பாலான இடங்களில் வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும். அதுக்கு காரணம் சிம்பிள் அரித்மேட்டிக். எதிர்கட்சி கூட் கூட் கட்சிகள் செதறி கிடக்குது. அதிமுக உடஞ்சு கிடக்குது. ஓபிஎஸ் வந்து ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டை உடைப்பார். ஆயிரம் ஓட்டு ஓபிஎஸ் வாங்குறதால ஓபிஎஸ் ஜெயிக்க முடியாது. ஆனால் edappadi ஜெயிக்காமல் கெடுத்துட முடியும். ரெண்டாவது, bjp அதிமுக கூட்டணி இல்லை. நிச்சயமாக நாலு முனை போட்டி, சீமானோட சேர்த்தா நாலு முனை போட்டி தான் தமிழ்நாட்டில் வரப்போகுது. திமுக பக்கம் வலுவான ஒரு கூட்டணி, எதிர்பக்கம் அதிமுக edappadi தலைமையிலான அதிமுக, இன்னொரு பக்கம் bjp ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து நாலாவது சீமான். நாலு முனை போட்டியில் திமுக கூட்டணி பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இந்த பட்ஜெட்டுக்கும் தேர்தல் முடிவுகளுக்கும், இந்த தேர்தல் முடிவுகளுக்கும் மக்களவைத் தேர்தல் முடிவு எந்த சம்மந்தமும் இல்லை. இது வந்து எந்த பாதிப்பையும் அதில் ஏற்படுத்த போகிறது கிடையாது.
ஸோ தற்போதைய சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறார். அவர்கிட்ட கேட்கப்படும் பொழுது அவர் சொல்கிறது என்னென்னா, திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வெளியேறும் அப்படிங்கிறத அவ்வளோ அழுத்தமாக பதிவு பண்ணுறார். நம்ம இதுக்கு முன்னாடி பேசும்போது கூட நம்ம நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, திமுக கூட்டணியில் எந்த பாதிப்புலாம் வராது, அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்கன்னு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை அழுத்தம் திருத்தமாக மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்கும்போது உள்ளுக்குள்ளே வேறு ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கோன்ற ஒரு கேள்வி, இது சாதாரணமாக கடந்து போக முடியல. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்குள்ள பின்னணியில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வி.
சாதாரணமாக கடந்து போகணும், உள்ளுக்குள்ளே எதுவும் நடக்கலை. ஏதாவது நடக்காதாதான் அவர் edappadi ஏங்கி கொண்டிருக்கிறார். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எதுவும் நடக்காது. இவர்கள் அவருக்கு நல்லா தெரியும், edappadi க்கு தெரியும் இது எதுவும் நடக்காதுன்னு. தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக அவர் இப்படி பேசி கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் எந்த கூட்டணிகள், இந்த கூட்டணி திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் வராது. அசம்பிளியில் வரலாம், பார்லிமெண்ட்டில் வராது. ஆகவே edappadi palanisamy அவர்களுடைய இந்த கருத்தை நீங்கள் சாதாரணமாக கடந்து போக வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம்.
ஒருவேளை அது பாமக, தேமுதிக இவங்களெல்லாம் மையப்படுத்தி இருக்கிறதுனால அவர் சொல்கிறார். ஏன்னா அவங்க என்ன எங்கேயுமே ஸ்டாண்டு சொல்லலை. ஸோ அந்த பேசிஸ்
அவங்க போகலாம். நான் சொல்கிறது திமுக கூட்டணிக்கு உள்ளேருந்து யாரும் போக மாட்டாங்க. பாமக, தேமுதிக இந்த கட்சிகள் ஏடிஎம்கே பக்கம் போக வாய்ப்புகள் இருக்குது, நான் அதை மறுக்கவில்லை. அதுக்கு பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க bjp யை உதறிட்டு அசம்பிளியில் ஏடிஎம்கே கூட போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. பட் வாய்ப்பு இல்லைன்னு முழுவதும் ஒதுக்கிட முடியாது. திமுக கூட்டணியிலேருந்து யாரும் அதிமுக கூட்டணிக்கு இந்த தேர்தலில் போக மாட்டார்கள்.
ஆனால் ஃப்யூச்சரில் அப்படிங்கிறது அது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் அப்படி.
அசம்பிளியை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பாக அது இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, அதுக்கு இப்போ எதுவுமே நம்ம சொல்ல முடியாது ஆக்சுவலாக. ஆகவே நாம் பேசுவது என்பது பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், பார்லிமெண்ட் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன்.
ஸோ தற்போதைய சூழல்லைங்க சார், இப்போது prashant kishore அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். அது வந்து ஒட்டுமொத்தமாக இந்திய அரசியல், அது தமிழ்நாடு அரசியல் உட்பட அவருடைய கருத்துக்கள் தற்போதைய சூழலில் அவர் பேசியிருந்த கருத்துக்கள் இப்போ விவாத பொருளாக மாறி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ அதில் வந்து நம்ம இங்கே இப்போ அதிமுக பற்றி பேசுகிறதுனால இதில் நம்ம கூட்டணிக்கு போகாதது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த செயல்பாட்டில் இருக்கிற ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி bjp கூட கூட்டணி வச்சு இருந்து விலகிட்டாலும் இன்னும் அந்த நம்பிக்கை வராத ஒரு விஷயம். இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள் கேப்பபிலிட்டி குறித்த ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். நான் அதை கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியை சாதாரணமாக எடை போட முடியாது. ஒரு தலைமை பதவிக்கு வர்றது அப்படிங்கிறது அவர் இது வரைக்கும் செய்ததெல்லாம் சரி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா அப்படியே எக்ஸாம்பிள் சொன்னது எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா வந்து அடுத்த தலைவராக சொல்லப்படலை. அவங்க எப்படி ஒரு பிளவுபட்டது அதெல்லாம் சரி பண்ணி மேலே வந்தாங்க, அது போல் இவரும் வந்திருக்கிறார். ஸோ அந்த இடத்துல நான் அவர் ஒரு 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 நல்ல தலைவர் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழலில் அது இங்கேயும் பிரதிபலிக்கும் அவருடைய அந்த பேச்சுன்றது. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிற என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில்?
இல்லை, பை அண்ட் லார்ஜாக வந்து edappadi யை குறைத்து மதிப்பிடாதீர்கள்னு PRASHANT KISHORE சொல்கிறார் இல்லையா? நான் அதை நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன். PRASHANT KISHORE சொல்கிறது கரெக்ட். edappadi palanisamy இன்னும் கொஞ்சம் இன்க்ளூசிவாக இருக்கலாம். அவர் ஓபிஎஸ்ஸை வெளியில் அனுப்பியிருக்கக்கூடாது, உள்ளே தான் வச்சுருந்துருக்கணும். டிடிவியோட அவர் அலைன்ஸ் போயிருக்கலாம். டுவெண்ட்டி ஒனில் டிடிவியோட அவர் அலைன்ஸ் போயிருந்தாருன்னா தேர்தல் முடிவுகளை வேறு மாதிரி போயிருந்திருக்கும். தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு தொகுதிகளில் அமமுக உடைத்த வாக்குகளால் தான் திமுக வெற்றி பெற முடிந்தது. தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்தது என்பது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிற உண்மை. என் கருத்தோ உங்கள் கருத்தோ அல்லது என் விருப்பமோ உங்கள் விருப்பமோ இல்லை இல்லை இது வெளியில் இருக்க உண்மை. இது இருபத்தி மூணு தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதற்கு காரணம் அமமுக உடைத்த வாக்குகள். அமித்ஷா வச்ச கோரிக்கை என்பது, நீங்கள் பத்து சீட் நான் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் அலைன்ஸில் போங்க, சேர்த்துக்க வேணாம். எப்படி சரத்பவாரும் காங்கிரஸும் காங்கிரஸை விட்டு வெளியில் போன சரத்பவார் காங்கிரஸோட தொடர்ந்து கூட்டணியில் இருபது வருஷமாக இருக்கார். தொண்ணூத்தொம்போதில் வெளியில் போயிட்டு ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு பொது தேர்தல்களை சந்திக்கிறார். மூணு நாள் அசம்பிளி எலெக்ஷன் மகாராஷ்டிராவில் அவங்க ஒன்றா சந்திக்கிறாங்க. காங்கிரஸ் விட்டு வெளியில் போயிட்டு காங்கிரஸோட கூட்டணியில் இருக்காங்க. அந்த உதாரணத்தை சொல்லி அமித்ஷா அவர்கள் லீலா பேலஸ் ஹோட்டலில் இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் போது எடப்பாடியிடம் வலியுறுத்தினார். இது விவரம் அறிந்தவர்களுக்கு தெரியும். உடனே இது எந்த பேப்பரில் வந்து உனக்கு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா அது அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது உண்மை, நான் பொய் சொல்ல மாட்டேன். இது உண்மை, இது உள்ளே நடந்தது. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. டிடிவியும் ஒத்துக்கிட்டாரு, ஓபிஎஸும் ஒத்துக்கிட்டாரு, edappadi ஒத்துக்கல அன்ஃபார்ச்சுனேட்லி. அதை அவங்க கேட்டிருந்தாங்கன்னா தமிழ்நாடு ரிசல்ட் வேறு. அஃப்கோர்ஸ் அப்பயும் டிஎம்கே அலைன்ஸ் முன்னணியில் வந்திருக்கும். தனிப்பட்ட முறையில் திமுக மெஜாரிட்டி வந்திருக்காது. அமமுக உடைத்த இருபத்தி மூன்று தொகுதிகள், அந்த இருபத்தி மூணு தொகுதியில் அதிமுக தோல்வியை தழுவுது. அதில் தான் திமுக வந்து இப்போ இருக்கு இல்லையா, அவங்களுக்கு one twenty five to one thirty six, one twenty five தனியாக அவங்களுக்கு இல்லையா. அது இருபத்தி மூணு இல்லைன்னு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கலைஞர் கவர்மெண்ட் இருந்தது இல்லையா, மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்டும் ஜெயலலிதா வாய்க்கு வாய் சொன்னாங்களே தொண்ணூத்தாறு சீட். அவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் அதான் உண்மை. தொண்ணூத்தாறு சீட்டை வச்சுட்டு அஞ்சு வருஷம் கலைஞர் ஆண்டார். எப்படி ஆண்டார்? வெளியிலேருந்து காங்கிரஸ் முப்பத்தாறும் பாமக பதினெட்டும் கொடுத்த ஆதரவில் ஆண்டார். ஒன்று நூற்றி பதினெட்டு சீட்டு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் மெஜாரிட்டி கவர்மெண்ட்டு. அப்படி இல்லைன்னா, மெஜாரிட்டி இல்லைன்னா ஆதரிக்கிற கட்சிகளை அமைச்சரை உள்ள சேர்த்து நடத்துனீங்கன்னா அது கூட்டணி அரசு. மைனாரிட்டி அரசுன்னா நீங்கள் மட்டும் ஆளுவீங்க, வெளியிலேருந்து அவங்க ஆதரவு கொடுப்பாங்க, அது மைனாரிட்டி அரசு. அது ஜெயலலிதா சொன்னாலும் சொல்லாட்டியும் அது உண்மை. மைனாரிட்டி திமுக அரசும் சொன்னதில் இவர்களுக்கு கோபம் வந்தது திமுகவுக்கு. இப்போ சொன்னால் கூட கோபம் வரும். ஜெயலலிதா சொன்னாலும் சொல்லாட்டியும் அது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் இல்லையா? ஏன்னா நூற்றி பதினெட்டு இருந்ததுன்னா தனி மெஜாரிட்டி, இல்லை நூற்றி பதினெட்டு இல்லைன்னா யார் ஆதரிக்கிறானோ அவனை கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது கூட்டணி அரசு. நீ முப்பத்தாறு காங்கிரஸையும் பதினெட்டு பாமகவையும் அமைச்சரவையில் இடம் கொடுத்து ஆண்டு இருந்தீங்கன்னா அது கூட்டணி அரசு. நீங்கள் அதை செய்யலை. தொண்ணூத்தாறு திமுக ஆண்டுது, வெளியிலேருந்து இந்த முப்பத்தாறும் பதினெட்டும் ஆதரிச்சது, அப்போ அது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்திருக்கும் அல்லது கூட்டணி கவர்மெண்ட் வந்திருக்கும். இப்போ ஏன் இந்த பாயிண்ட்டுக்கு வருவோம் நம்ம? எடப்பாடியை குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்பது PRASHANT KISHOREஓட ஸ்டேட்மெண்ட். நான் அதை ஒப்புக்கிறேன், நூற்று நூறு சதவீதம் கரெக்டு. நீங்கள் இருபத்தி மூணு சீட்டில் டிடிவி உடச்சி அவர் சைபராகி திமுகவை ஜெயிக்க வச்சார். பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, bjp மாதிரி நெகட்டிவ் ஃபோர்ஸு, மிகப்பெரிய அளவில் கூட்டணி பலம் திமுகவுக்கு. அப்படி இருந்தும் அவங்க வந்து எழுபத்தஞ்சு சீட்டை எதிர்கட்சிகள்கிட்ட தோத்தாங்கல்ல. அறுபத்தாறு edappadi, காங்கிரஸ் bjp நாலு, பாமக அஞ்சு, செவன்டி ஃபைவ் சீட்ஸ். பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு அதிமுக அறுபத்தாறு சீட்டு ஜெயிக்கிறதுன்றது பெரிய பெர்ஃபார்மன்ஸ். ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறில் ஆட்சி செஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் தோத்து திமுக தொண்ணூத்தாறு சீட்டு வாங்கி கலைஞர் மைனாரிட்டி கவர்மெண்ட் அஞ்சு வருஷம் ரன் பண்ணார் இல்லையா? அந்த பீரியடில் ஏடிஎம்கே வாங்கின சீட் அறுபத்தொன்று, ஆனால் இவர் வாங்கினது அறுபத்தாறு. உடனே ஜெயலலிதா விட edappadi பெரிய தலைவர் நீ சொல்றியா அப்படி கேட்காதீங்க. அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. ஜெயலலிதா ஜெயலலிதா தான், அந்த அம்மாவை யாருமே ஈக்குவேட் பண்ண முடியாது. ஜெயலலிதாவோட எடப்பாடியையோ யாரையுமே ஒப்பிட முடியாது. ஆனால் அஞ்சு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு அவங்க அறுபத்தொன்று வாங்கினாங்க. பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு அறுபத்தாறு வாங்குறாரு. அப்படின்னா அதிமுகவோட கோர் ஓட் பேங்க் அப்படியே தான் இருக்குது. ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அதே அசம்பிளியில் திமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்த அசம்பிளியில், சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுக கூட்டணி ஸ்வீப் பண்ணிச்சு. தென் இதில் தேனியை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போதில் முப்பத்தெட்டு ஜெயிச்சாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிஸுக்கு நடந்தது தெரியும்ல. அதில் திமுக எவ்வளோ ஜெயிச்சது, அண்ணா திமுக எவ்வளோ ஜெயிச்சது?
ஆனால் இங்கே சட்டமன்றத்தில்
பதிமூணு பதிமூணு சீட்டும் என்னமோ வந்து திமு திராவிட முன்னேற்ற கழகமும் ஒம்பது சீட் அண்ணா திமுக ஜெயிச்சது இல்லையா? பார்லிமெண்ட்ல சைபர் வாங்குற ஒரு கிட்டத்தட்ட சைபருங்க, ஒன்றுக்கும் சைபருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. பார்லிமெண்ட்ல சைபர் வாங்குற கட்சி, ஒரு சீட்டு வாங்குற கட்சி இருபத்தி ரெண்டுல ஒம்பது சீட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எப்படிங்க ஜெயிக்க முடியுது? அப்போ ஜனங்க தெளிவாக இருக்காங்கல்ல. அதுவே அதிமுகவோட கோர் ஓட் பேங்க்ன்றது அப்படியே அப்படியே தான் இருந்தது. இப்போ சரிஞ்சிருக்கு. நான் மறுக்கல, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அது சரிஞ்சிருக்குன்றதை மறுக்கல. கிஷோர் இவர் பிரசாந்த் கிஷோரோட அந்த ப்ரெஸ் அந்த இன்டர்வியூ, தந்தி டிவி கொடுத்த அந்த இன்டர்வியூவில் அவர் சொல்லக்கூடியது சாராம்சமாக நாம் பார்ப்பது எடப்பாடி பழனிசாமியை குறைத்து மதிப்பிடாதீர்கள் இல்லையா? அது கரெக்டுன்னு தான் நம்ம
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் கூட அவ்வளோ டஃப் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்ச ஒரு சில ஒரு சில தவறுகள் செஞ்சுருந்தாரு, அது இல்லைன்னா இங்கே களம் எப்படி வேணால் மாறி இருக்கும் அப்படின்னு.
உண்மைங்க. அவரு எஸ் PRASHANT KISHORE சொல்றதை நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன். பிரசாந்த் கிஷோரின் அந்த பேட்டியை நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, துல்லியமாக சொல்லியிருக்காரு. நம்ம கண்ணால் பார்த்தோமேங்க, பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு அறுபத்தாறு சீட்டு ஜெயிக்கிறீங்க. ஜெயிக்கும் போதெல்லாம் ஏடிஎம்கே ஒரே ஒரு தடவை தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா நாலு சீட்டு அதிமுக ஜெயலலிதாவே தோத்தாங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு தடவை தோக்கும் போதும் ஏடிஎம்கே கண்ணியமாக தான் தோத்துருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறில் ஆண் ஆட்சி செஞ்சுட்டு கவரும் போது அறுபத்தோரு சீட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தொன்று அந்த அம்மா செத்து பத்து வருஷம் அவங்க கவர்மெண்ட்டுக்கு பிறகு வரும்போது அறுபத்தாறு சீட்டு. அதே ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் கலைஞரே இருக்கும்போது திமுக எவ்வளோ சீட்டு? இருபத்தி மூணு சீட்டு. தேமுதிக தான் எதிர்கட்சி. எதிர்கட்சியாக கூட வர முடியலங்க. பதினொன்றில் இருபத்தொம்போது சீட்டு வாங்கின விஜயகாந்த் தான் எதிர்கட்சி. அஃப்கோர்ஸ் அதுக்கு பிறகு அதை அவர் இழந்தார், அது வேற. ஆகவே பிரசாந்த் கிஷோருடைய அந்த பேட்டி, சில தவறுகளை edappadi செய்தார், அவரை குறைத்து மதிப்பிடாதீர்கள் என்ற பேட்டியும், எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த ஏடிஎம்கேக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த், edappadi க்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் பற்றி PRASHANT KISHORE சொல்லியது எல்லாத்தையும் நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்போது ஒரு பக்கம் கூடவே இருந்த ஓபிஎஸ் அவர்கள் சொல் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், இப்போ இவர் தலைமையேற்றதுக்கு அப்புறம் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவிடும்போது அப்போ அவருடைய அந்த தலைமை பண்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு அந்த இடத்துல ஒரு கேள்வி வருது. சரியா அப்போது ஒரு வழிநடத்தலையோ எங்கேயோ மிஸ்டேக் பண்ணுறாங்களோ,
இவரும் சேர்ந்து தானே தோத்தாங்க, கூட இவரும் இருந்தார்ல, சிஎம் டெபுட்டி சிஎம்.
முடிவுகளை அவரே எடுத்தாருன்னு தான் சொல்கிறார்.
முடிவில் அவர் எடுத்தார்னு இப்போ சொல்கிற, அப்போ சொல்லலையே, அப்போ கலந்து ஆலோசிச்சு எடுத்தாருன்னு தானே சொன்னீங்க. சி edappadi ஒன்றும் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாது, நான் ஒப்புக்கொள்கிறேன். பட் our under estimate பண்ணாதீங்க. தோல்விகள் வரதாங்க செய்யும். கலைஞர் பார்க்காத தோல்விகளா? எழுபத்தேழுலேருந்து எண்பத்தொம்போது வரைக்கும் கலைஞர் எவ்வளோ தோத்தாருங்க. எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் கலைஞரால் வரவே முடியல. ஆட்சி கட்டிலின் அருகில் கலைஞரால் வர முடியவில்லை. எம்ஜிஆரை கட்சியிலிருந்து நீக்கியதற்கான பலனை தன் வாழ்நாள் முழுவதும் கலைஞர் அனுபவித்தார் இல்லையா? நாற்பத்தெட்டு சீட் எழுபத்தேழில் வாங்கினார். எண்பதில் முப்பத்தி ரெண்டு சீட்டாச்சு, எண்பத்தி நாலில் அது இருபத்தி ரெண்டு சீட்டாச்சு. அதில் பத்து பேர் அரசியல் சாசனத்தை கொளுத்துறாங்கன்னு பிஹெச் பாண்டியன் நீக்கி பன்னெண்டு சீட்டாச்சு. அவ்வளோ பெரிய கட்சி பன்னெண்டு சீட்டோட அசம்பிளியில் உட்காந்துருந்தது எம்ஜிஆர் மறை எம்ஜிஆர் சாகும்போது. அதுக்கு பிறகு தானே ஜெயிச்சு வந்தார் கலைஞர். அதுவும் ஒன்றுபட்ட அண்ணா திமுக இருக்கும்போது அவர் ஜெயிச்சதே கிடையாது. எண்பத்தொம்பதில் அவர் ஜெயிக்கும் போது சா ஜா ஜெய அணி பிரிஞ்சு கிடக்குது. கலைஞர் ஜெயிச்ச ஒரே மாதத்தில் அவங்க ரெண்டு அணி ஒன்றா சேர்ந்தோன்னா மதுரை கிழக்கு மருங்காபுரி ரெண்டுலேயும் ஏடிஎம்கே ஜெயிக்குது. என்றைக்குமே திமுக வாக்கு வங்கியை விட அதிமுக வாக்கு வங்கி என்பது அதிகம், மிகவும் அதிகம். ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்சிடரபிளாக அதிகம். அது வந்து அஞ்சுலேருந்து ஏழு பர்சன்ட் பெரிய அமௌண்ட்டு. இன்றைக்கி குறைஞ்சிருக்கு, நான் மறுக்கலை. பட் குறைச்சி edappadi யை குறைச்சி மதிப்பிட வேண்டாம் என்பதுதான் PRASHANT KISHORE press மீட்டோட சாராம்சம், அந்த இன்டர்வியூவோட சாராம்சம். அது சரி என்று தான் நான் நம்புகிறேன்.
இதில் ஒரு பாயிண்ட்டு, அதில் தலைமை பண்பை மையப்படுத்தின்னு வரும்போது அது சமூக வலைதளங்களில் இப்போ எல்லோராலும் பண்ணப்படுவது என்னென்னா, அந்த தலைமை பண்பு போராடி தலைமைக்கு வரு வந்தவர்களுடைய குணம் எப்படி இருக்கும், ஒருவரால் கை காட்டப்பட்டு ஒரு வாரிசாக கை காட்டப்பட்டு வருபவருக்கு எப் குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது அது இங்கே அப்படியே வந்து edappadi palanisamy தற்போதைய அரசியல் சூழலில் edappadi palanisamy வெர்சஸ் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு பேசுபொருளுக்கு வழிவகுத்திருக்கு. ஒரு பக்கம் அது யூஸ்வலாக சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் வாரிசு அரசியல் அப்படிங்கிறது. பட் அந்த இடத்துல அந்த பர்டிகுலர் ரெண்டு பர்சன்ஸோட தலைமை பண்புகளும் ஆளுமை திறனும் மதிப்பிடப்படுது. அப்போ அதில் அந்த ஆளுமை திறன் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் எம்கே ஸ்டாலின் வெர்சஸ் edappadi பழனிசாமினா நீங்கள் எப்படி பார்க்க?
இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. ஸ்டாலினை வந்து வெறும் வாரிசு அரசியல் என்று மட்டும் நாம் பார்க்க முடியாது. ஸ்டாலின் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவசர நிலை காலத்தில் அவர் சிறையில் சிறை கொட்டகை கொட்டடியில் துன்பங்களை அனுபவித்திருக்கிறார். ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணியிருக்காங்க. உடல் ரீதியிலான தாக்குதல்களுக்கும் அவர் ஆளாகி இருக்கிறார். இப்போ கடுமையான தோல்விகளை அவர் சந்தித்திருக்கிறார். ஆகவே அவர் போராடி தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். வெறுமனே வாரிசு என்று ஸ்டாலின் அவர்களை சுருக்குவது தவறான ஒரு கருத்து. edappadi யை ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவால் கை காட்டப்பட்டு அதற்கு பிறகு அவர் தன்னுடைய அரசியலை வகுத்து கொண்டார். ரெண்டு பேருமே அவங்கவுங்க அளவில் வந்து அவர்கள் வந்து அரசியல் தலைவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதில் ஒன்றோடு ஒன்றை ஒப்பிட்டு பார்த்து ஒன்று மேல் ஒன்று கீழ் என்று சொல்வது தவறு, நிச்சயமாக தவறு. ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் வாரிசு அரசியல் என்று நாம் சொல்ல முடியாது. ஏன்னா கலைஞர் வந்து அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் இறுதியிலையும் எழுபதுகள்லையும் அவரை மொள்ள மொள்ளமாக அரசியலுக்கு கொண்டு வரார். எடுத்தடுப்பில் அவருக்கு பதவி கொடுக்கல. அன்றைக்கி திமுகவில் வந்து பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க. எண்பத்தி நாலில் முத முதல்ல தௌசண்ட் லைட்ஸில் கொடுத்து தோல்வியை தழுவுறாரு. அப்புறம் எண்பத்தொம்போதில் ஜெயிக்கிறாரு, தொண்ணூத்தாறில் ஜெயிக்கிறாரு, முதல்ல மேயராக இருக்கார், அப்புறம் கட்சியில் இளைஞரணி செயலாளராக இருக்கார், அப்புறம் வந்து ஆட்சியில் மேயராக இருக்கார், முதல்ல எம்எல்ஏ ஆகிறாரு, அப்புறம் மேயர் ஆகிறாரு, அப்புறம் ரெண்டாவது ஆட்சி காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆகிறாரு, துணை முதலமைச்சர் ஆகிறாரு, அப்புறம் கலைஞர் மறைவுக்கு பிறகு அவர் முதலமைச்சர் ஆகிறார். edappadi வந்து அவர் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக அரசியல் செஞ்சு தான் வராரு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா அவர் அவள் அடையாளம் காணப்படுகிறார். அதுக்கு பிறகு தன்னை அவர் கன்சால்டேட் பண்ணிக்கிட்டார். ஆகவே இதில் ஒன்று மேல் ஒன்று கீழ் என்று சொல்வதும், ஸ்டாலின் அவர்கள் மீதான நம்முடைய விமர்சனங்களை வெறும் வாரிசு அரசியலால் தான் அது நடக்குது என்று சொல்வதும் தவறுன்னு நான் நம்புகிறேன். ரெண்டு பேருமே வந்து அவர்கள் அளவில் ஆளுமை மிக்கவர்கள் அப்படி தான் நான் நம்புகிறேன். திடீர்னு வந்து நீங்கள் வந்து வந்த மூணு வருஷத்துலேயே பெரிய பெரிய பதவிக்கு வந்தால் வேணால் அதை வாரிசு அரசியல்னு சொல்லலாம். ஸ்டாலின் அவர்களை வாரிசு அரசியல் என்ற பிராக்கெட்டுக்குள்ள அந்த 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 டெஃபினேஷனுக்குள்ளே வைப்பது எனக்கு ஏற்புடையதல்ல. நிச்சயமாக ஸ்டாலினை பொறுத்த நிரம்ப இருக்குது, அவரோட ரொம்ப அவருக்குன்னு ஒரு உழைப்பு இருக்குது, கடினமான பணிகளை மேற்கொண்டிருக்கார்.
ஸோ அவருக்குன்னு ஒரு உழைப்பும் அனுபவங்களும் இருந்திருக்கு இருக்கு அப்படின்றது.
சிறையில் ஒன்றரை ஆண்டுகள் இருந்திருக்கிறார். ஃபிசிக்கலாக அசால்ட் பண்ணாங்க அவரை, உடல் ரீதியிலான துன்பங்களுக்கு ஆளானார். கட்சி பெரிய தோல்விகளை சந்திப்போது சந்தித்த போதெல்லாம் கட்சியிலே தான் அவர் இருந்து போராடி இருக்கார். முள்ள முள்ள தான் அந்த ஏணியில் மேலே ஏறி வந்தார். திடீர்னு கலைஞர் அவரை கூட்டின்னு வந்து ஒரே நாள் எம்எல்ஏ ஆக்கி அப்புறம் அடுத்த நாள் மந்திரி எல்லாம் அவர் ஆக்கலை. ஆகவே ஸ்டாலினை வந்து வாரிசு அரசியல் நம்ம சொல்ல முடியாது. ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு அவர் சொந்தக்காரர். அதனால் அவர் அந்த பிராக்கெட்டுக்குள்ளே வைக்க முடியாதுன்றதான் என்னுடைய கருத்து.
ஜெயலலிதா காலகட்டத்திய அதிமுக மறுபடியும் அது அந்த பல பலம் நிறைந்த அதிமுக மீண்டும் உருவாகும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அது உருவானா தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஏன்னா ஒரு வலுவான எதிர்கட்சி தமிழ்நாட்டுக்கு மிகவும் அவசியம். ஜெயலலிதா மாதிரியான ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள், ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி அதிமுக ஒரு வலுவுடன் இருப்பது என்பது நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு தேவை. ஏன்னா ஏடிஎம்கே பலவீனம் அடைவது, அதிமுக வந்து தன்னுடைய செல்வாக்கை இழப்பது என்பது தமிழ்நாட்டுக்கு மிகவும் ஆபத்தானது. ஏன்னா அந்த இடத்த வந்து வலதுசாரிகள் நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணுக்கே பொருந்தாத மதச்சார்பின்மைக்கு எதிரான அந்த இதில் வந்து வலதுசாரிகள் கண்டிப்பாக இட்டு நிரப்புவார்கள். அது ஆபத்து தமிழ்நாட்டுக்கு. ஆகவே வலுவான அதிமுக உருவாவது தமிழ்நாட்டுக்கு நல்லது. உருவாகுமான்னு கேட்டிங்கன்னா அது நான் ஜோசியக்காரன் கிடையாது சொல்கிறதுக்கு. edappadi கிட்ட எனக்கு இருக்கக்கூடிய விமர்சனம் என்பது, அவருக்கு அனுபவம் இருக்குது, அவருக்கும் ஒரு ஒரு தனித்திறமை இருக்கிறது, ஆளுமை இருக்கிறது. இல்லைன்னா நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்துட்டு இப்போ அறுபத்தாறு சீட்லாம் ஜெயிக்க முடியாது. அவர் செய்யக்கூடிய தவறு என்பது அவர் இன்னும் இன்க்ளூசிவாக இருக்கணும். அவர் ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்துருக்கணும், டிடிவியை உள்ளே சேர்த்துருக்கணும். ஒன்றுபட்ட பழைய அண்ணா திமுக இருந்ததுன்னா இன்றைக்கு நிச்சயம் வந்து தமிழ்நாட்டுக்கு அது பெருத்த நன்மையை பயக்கும். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டோட ப்ராப்ளம் ப்ராப்பர் எதிர்கட்சி இல்லை. டெல்லியில் எப்படி மோடிக்கு எதிர்கட்சி இல்லையோ அங்கே மாதிரி எங்கள் ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி. எதிர்கட்சி இல்லைன்னா ஜனநாயகத்துக்கு அது பெரிய ஆபத்து.
ஏன்னா இந்த கேள்வி கேட்கறதுக்கு இன்னொரு அவரோட ஸ்டேட்மெண்ட்டும் பதிலாக தான் இருந்திருக்கு. என்னென்னா, பத்து பதினஞ்சு ஆண்டுகளில் ஏதோ ஒரு திராவிட கட்சி காணாமல் போகும், இல்லாட்டி ரொம்ப இப்போது காங்கிரஸ் அதாவது அதனுடைய மக்கள்கிட்ட இருக்கிற அந்த ரீச்சை வந்து குறை குறைஞ்சு போகும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி, அது திமுகவா அதிமுகவா அப்படிங்கிறதுல ஒரு கம்பேரிட்டிவ்ல பார்க்கும்போது அது எக்ஸாக்ட் பதில் இல்லைனாலும் கொள்கை ரீதியாக இங்கே திமுக கொஞ்சம் வலுவாக இருக்கிறது. பாஜக இப்போ உள்ள வரணும்னு நினைக்கும் போது சித்தாந்த ரீதியான எதிர்ப்பு வரும். அப்போ அந்த இடத்துல கொள்கை ரீதியான பிடிப்பில் திமுக பலமாக இருக்கிறதுனால ஒருவேளை அதிமுகவுக்கு அந்த நிலையோ அப்படிங்கிற ஒரு யூகத்துக்கு நம்மக்கிட்ட விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கேள்வியும் நான் கேட்க வேண்டியது. அப்போ அதிமுக பலம் வாய்ந்ததாக மாறுமான்னு. அப்போ நம்ம முன்னாடி சொன்ன இந்த பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். திமுக அதிமுக எந்த திராவிட கட்சி பலமாக இருக்கிறது, பத்து பதினைந்து பதினைந்து ஆண்டுகளில் எது எதற்கு ஒரு பெரிய சோதனை வரப்போகிறதுன்ற அந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய ஒரு வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிற.
கண்டிப்பாக அதிமுகவுக்கு தான் வரும். edappadi palanisamy தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால், அவர் இன்னமும் இன்க்ளூசிவாக மாறாமல் இருந்தார்னா காலப்போக்கில் அதிமுக பலவீனம் அடையும். ரெண்டு திராவிட கட்சிகளை ஒரு திராவிட கட்சி அடுத்த பத்தாண்டில் காணாமல் போகும் என்று prashant kishore சொல்வது கரெக்ட். அதோட அர்த்தம் திமுக அப்படியே பலமாக இருக்கும்னு கிடையாது. திமுகக்குள்ளேயும் சரிவு இருக்கும். பட் திமுக சமாளித்து நிற்கும். அதிமுகவால் bjp யோட தாக்குதலை தாங்க முடியாது. மூன்றாவது முறை மோடி அங்கே வெற்றி பெற்றால் ரெண்டு திராவிட கட்சியில் ஒரு கட்சியை முற்றிலும் ஒழிப்பதற்கு அவர் எல்லா வேலையும் செய்வார். அப்படின்னா ஒழிக்க முடியாது, ஆனால் தாக்குதல் இருக்கும். இங்கே அதிமுக அந்த ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவாகாமல் இப்போ இருக்க மாதிரி பிரிஞ்சு கிடந்ததுன்னா கண்டிப்பாக bjp அதிமுகவை தனக்குள் தன்னுள் ஸ்வீகரித்து கொள்ளும். அடுத்த பத்தாண்டுகளில் பத்திலிருந்து பன்னு பன்னிரெண்டு பதினெண்டு பதினைந்து ஆண்டுகளில் இரண்டு திராவிட கட்சிகளில் ஒரு திராவிட கட்சி காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன. அது அதிமுகவாக இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இதோட அர்த்தம் திமுகவுக்கு பாதிப்பு இருக்காதுன்னு கிடையாது. திமுகவுக்கும் பாதிப்பு இருக்கும். ஆனால் அது அதிமுக விட குறைவான அளவிலானதாக இருக்கும். குறைவான அளவிலாக இருக்கும். ஆனால் பாதிப்பு இருக்காதுன்னா நீங்கள் சொல்ல முடியாது.
இதுக்கு வந்து ஒரு மூன்றாவதாக இருக்கிற கட்சி ஒரு தேசிய கட்சி, அதாவது பாஜக வளர்ந்துக்கிட்டு வர்றது ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களும் இரண்டு சதவீத வாக்குகள், இரண்டு இலக்கம் கொண்ட வா சதவீத வாக்குகள் பெறுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
அடுத்த தலை
இந்த தேர்தல்லையே டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்குள்ளே கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அடுத்த தேர்தல் அல்லது அடுத்த தலைமுறை யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்க கட்சிகளை எந்த கட்சிக்கு போவான்? திமுக போக மாட்டான், அண்ணா திமுகவும் போக மாட்டான்.
ஏன்னா அவங்க வேற ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க.
ஆமாங்க, கண்ணு முன்னால் ஒரு பக்கம் குடும்ப அரசியல், இன்னொரு பக்கம் வந்து நாளாக பிரிஞ்சு கிடக்குறாங்க. வசீகரமான தலைவர்கள் இல்லை, செயல்பாடு இல்லை, பேச்சு ஒன்று செய்கை ஒன்று. பிரதான கட்சி ஓப்பனாக குடும்ப அரசியல். குடும்ப அரசியல்னால் வெறும் ஃபஸ்ட்டு ஃபேமிலியில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குடும்ப அரசியல். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஒவ்வொரு மாவட்டத்தோட மந்திரியும் குறுநில மன்னர்களாக தான் இருக்காங்க இன்றைக்கி திமுகவில், இல்லையா? மந்திரியாக இருப்பார், அவர் பிள்ளைக்கு இப்போ எம்பி சீட்டு கேட்பார், இல்லை அவர் ஆல்ரெடி எம்பியாக இருப்பார், இல்லை எம்எல்ஏவாக இருப்பார், இல்லை எம்எல்ஏவாக ஆக போகிறாரு. அடுத்து அவர் கை காமிக்கிற அந்த ஃபேமிலி மெம்பர் ஒருத்தர் தான் அங்கே எம்எல்ஏவாக நிற்க முடியும், எம்பியாக நிற்க முடியும். எல்லா மாவட்டங்களிலும் குடும்பங்கள் தான் கோல வச்சுக்கின்றன. எத்தனை நாளைக்கு இங்கே இதை சொல்லி நீங்கள் இந்த மாநிலத்தை ஆள முடியும் உங்களால்? ஃப்ரெஷ்ஷாக வரக்கூடிய ஒரு ஓட்டர், ஒரு பதினெட்டு வயசு பையன் அல்லது இருபத்தோரு வயசு பையன் டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போகிறான். அவன் அரசியல் ஈடுபாடுன்னு வரும்போது அவன் திமுக எப்படி போவான்? என்ன இருக்குது சொல்லுங்களேன் எனக்கு. தயவு கண்ணு முன்னால் பார்க்குற இந்த குடும்ப அரசியல் நீ எதை வச்சு நியாயப்படுத்துவேன்? இது உங்களுக்கு உறுத்தலையா? சமூக நீதி, பெரியார் மண், திராவிடம் இதெல்லாம் பேசுகிறீங்களே, குடும்ப அரசியல் என்பது அடிப்படை ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்ற புரிதல் ஏன் உங்களுக்கு இல்லை?
அப்போ திமுக
நான் சொல்கிறேன் வாரிசு, நான் ஸ்டாலினை அந்த லிஸ்ட்டில் சேர்க்கல, நான் திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா அவர் ப்ராசஸில் வந்தவர். கலைஞர் வந்து அவரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொண்டு வந்தார். அவர் மாணவர் அணியில் இருந்தார். அதுக்கு பிறகு எழுபதுகளில் எமர்ஜென்சியில் சிறைக்கு போயிட்டு வந்ததை விட பெரிய பல பேர் சிறைக்கு போயிட்டு வந்தாங்க, இவரை மட்டும் ஏன் சொல்கிறேன்னு கேட்பாங்க. அப்படி அல்ல, அவர் மெல்ல மெல்ல அவர் எடுத்தோடனே அவரை தூக்கி பதவியில் உட்கார வைக்கல கலைஞர். கலைஞர் மறைவுக்கு பிறகு தான் அவர் வரார். ஆனால் மற்றவங்களாம் எப்படி, அதாவது பட்டா போட்டு கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு இல்லைங்க கட்சியை. இந்த மாவட்டம்னா அந்த மாவட்டத்தில் அவர் பிள்ளைக்கு தான் அடுத்த சீட்டு, அந்த மாவட்டத்தில் இல்லைன்னா பக்கத்து மாவட்டத்தை அவர் வளைச்சு வச்சிருக்காரு. இன்னொருத்த முன்னொரு மாவட்டம்னா அவங்க இறந்து போயிட்டார், அவர் அவங்க த அப்பா மந்திரியாக இருந்தவர், அவர் புள்ள மந்திரி, பொண்ணு எம்பி. அடுத்து அவங்க நிற்கலன்னா அந்த குடும்பத்தில் வேற யாராவது ஒருத்தர். அப்போ உங்கள் ஜனநாயகம் சவக்குழிக்கு போகுது இல்லை. இதை பண்ணிக்கிட்டு இதை செய்து கொண்டு நீங்கள் எப்படி வந்து ஜனநாயகம், சமூக நீதி, பெரியார் மண்ணு, திராவிடம் எப்படி பேச முடியுது உங்களால்? எப்படி இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள், இளம் பெண்கள், இளம் வாக்காளர்கள் உங்ககிட்ட வருவாங்க?
ஸோ இப்போ நீங்கள் இந்த வாரிசு அரசியலுக்குள்ள ஸ்டாலினை நான் அடக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
நிச்சயமாக அடக்க மாட்டாங்க.
ஏன்னா அவர் வந்து படிப்படியாக வந்து வர
ஐம்பது வருஷமா மேலே வந்தவருங்க. அவர் எப்பங்க சிஎம் ஆகிறாரு? எழுபது வயசுல சிஎம் ஆகிறாருங்க. அதுக்கு முன்னால் ஐம்பது வருஷம் அவருக்கு ஒரு பொது வாழ்க்கை இருக்கு. கலைஞர் அவரை எப்படி கொண்டு வந்தார்? அவ்வளோ தூரம் ட்விட்டர் பண்ணாருங்க அவர். அவ்வளோ அவரை வந்து அப்ரண்டிஸ் மாதிரி பாலிடிக்ஸில் வச்சு வச்சு ஒவ்வொரு இடமா கொண்டு வந்தாருங்க.
இப்போ அதே போல தானே udhayanidhi stalin வராரு.
அவர் எப்படி இப்போ எப்படி மூணு வருஷத்துல மந்திரி எப்போ வந்தார்?
கட்சி பணிக்குள்ள இருந்து இப்போ கட்சி பணிக்குள்ள இருந்த
இப்போ என்ன பொறுப்பில் இருக்காரு? இதை புதுசாக நம்ம ஒன்றும் பேசல. பட் இப்போ இருக்கக்கூடிய யங் ஓட்டர் இதை எப்படி பார்ப்பான்? இப்போ வரக்கூடிய ஒரு ஃப்ரெஷ் ஓட்டர், ஒரு சின்ன பையன், காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிற பையன், அவன் எப்படி இதை பார்ப்பான்? இதை இதை எப்படி அவன் எதிர்கொள்வான்? எப்போ வர்றார் உதயநிதி அரசியலுக்கு? மூணு வருஷம் இருக்கு இல்லையா? அவ்வளோதானே.
இல்லை, அவரும் ஒரு கட்சி பொறுப்பு கொடுத்து கட்சிக்கான பணிகள் செஞ்சு ஸோ அதெல்லாம்
இளைஞரை சரிங்க, இந்த குரோத் இருக்கு இல்லைங்க. மூணு நாலு வருஷத்துல இவ்வளோ பெரிய ஸ்டீப் குரோத் இருக்குல்ல. அஃப்கோர்ஸ் அவங்க எங்கள் கட்சி முடிவு பண்ணுதுலாம் சொல்கிறாங்க. கட்சி முடிவு பண்ணுது, எதை முடிவு பண்ணுது? நியாயப்படுத்துறீங்களா? அது வெறும் உதயநிதி மட்டும் இல்லை, ஒவ்வொரு மந்திரி புள்ளையும் ஒவ்வொரு எம்பி புள்ளையும், மந்திரி புள்ள எம்பியாக இருப்பார், இல்லை எம்பி புள்ள மந்திரியாக இருப்பார். எப்படி இது சாத்தியம்?
அப்போ அந்த வாரிசு அரசியல்ன்ற விமர்சனத்தை ஸ்டாலின் தன்னுடைய செயல்பாடுகளால் முறியடிச்சிருக்காரு. ஆனால் udhayanidhi stalin பண்ண மாட் இல்லை udhayanidhi stalin பண்ண மாட்டார், பண்ண முடியாது.
அவரு வந்து வேறங்க, அவரு பண்ண மாட்டாரு, பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. அது காலம் முடிவு செய்யும். இன்னைக்கு இருக்க யங் யங் யூத் அதை எப்படி பார்ப்பான்? அதை எப்படி அவனை எதிர்கொள்வான்?
எப்படி அதை எதிர்கொள்ள முடியும்ன்ற நான். அதுவும் ஸ்டீப்பாக போகுது இல்லை, நத்திங் பர்சனல். உதயநிதிக்கு எனக்கு என்ன வாய்க்கா தகராறு, வயற்பு தகராறு. இதை எங்கே கோத்து முடிக்கணும்னா PRASHANT KISHORE சொல்கிறது இருக்கு இல்லையா, அது குறைச்சி edappadi புள்ள என்ன எம்எல்ஏ நின்னாரா? எங்கேயாவது இருக்காங்களா அவங்க? ஓப்பனாக எங்கேயாவது இருக்காங்களா? நான் கேட்குறேன், எதை வச்சு நியாயப்படுத்துறீங்க? அப்போ இதை வர இதை கன்சிடர் பண்ண மாட்டானா? பிரசாந்த் கிஷோரோட பேட்டி ஐ ஓப்பனருங்க, அதை பிரித்து பார்க்கணும் இவங்க. அதை பிரித்து பார்க்குற ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது யாரும். மக்கள் ஒன்றும் உங்கள் அடிமைகள் அல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாம், குடும்பம் தான், குடும்ப அரசியல் தான், குடும்பம் குடும்பமாக அரசியல் பண்ணுறன்றதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குவது, ஜனநாயகத்தின் மீது காரி உமிழ்வது, இந்த வாரிசு அரசியலை, இந்த குடும்ப அரசியலை நியாயப்படுத்தி பேசுவது. மோடி எப்படிங்க ஜெயிக்கிறாரு? அவர் குடும்பம் இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. வட இந்தியா பூரா அது எதிர் எதிர்கொள்ளுது. அதனால் அவங்க பண்ணுற மற்ற பஞ்சமாக பாதங்கள்லாம் மறைஞ்சு போகுது.
ஸோ இப்போ அந்த விஷயத்தை வச்சு பார்க்கும்போது நீங்கள் சொன்னீங்க இப்போது வேறொரு மாற்றத்தை வந்து இளைஞர்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்போ அந்த எஸ் அந்த இடத்துல திமுக அதிமுகவை தவிர்த்து விட்டு அடுத்த இடத்துல இருக்கிற கட்சிகள்லாம் வந்து அந்த அபிமானத்தை சம்பாதிக்கலையோ, நாம் தமிழராக இருக்கட்டும், இப்போ நெக்ஸ்ட்டு வரப்போகிற விஜயா கூட எடுத்துக்கலாம், அவங்க இன்னும் கொள்கைகள்லாம் அறிவிக்கலை, பட் இருந்தாலும் அவரையும் தவிர்த்து விட்டு பேச முடியல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
நேச்சுரலி.
ஸோ அதுக்காக கேட்குறேன்.
இல்லை, அது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவர் வெளியில் வந்து அவர் அரசியல் பண்ணும்போது தான் அவரை பற்றி நம்ம வியாக்கியானங்களை கொடுக்க முடியும். இப்போ ஒன்றுமே அவரை பற்றி பேச முடியாது. வரட்டும், அவர் அவர் முதல்ல வரட்டும். நாம் தமிழர் வந்து அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே வளர முடியாமல் நிற்கிறாங்க, ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிறாங்க. விஜய் வந்து கண்டிப்பாக விஜயோட வருகை வந்து எல்லா கட்சிகளுக்கும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது உண்மை. நாம் தமிழருக்கும் ஏற்படுத்தியிருக்கு, bjpக்கும் ஏற்படுத்தியிருக்கு, திமுகவுக்கும் ஏற்படுத்தியிருக்கு. அவரால் வந்து ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்க முடியாதது கஷ்டம், ஆனால் டிஸ்டர்ப் பண்ண முடியும். Will be disruptor. Vijay ஜெயிச்சிருவார் நான் எங்கேயுமே சொல்லலை இது வரைக்கும். பட் டிஸ்ரப்டர் யாருக்கு? udhayanidhi stalin இல்லையா? வரட்டும், வந்து பார்க்கட்டும். வரவே கூட நீங்கள் யாரும் தடுக்க முடியாது. கொஞ்சம் ஒரு இருபது பர்சன்ட் இளைஞர்கள் அந்த பக்கம் திரும்புவான். ஃப்ரெஷ்ஷாக ஓட்டு போகிறதுல என்ன தப்புன்னு நியாயப்படுத்த முடியாதது வாரிசு அரசியல், குடும்ப அரசியல். அது இனிமேலும் எவராவது நியாயப்படுத்துவார்களே ஆனால் மக்கள் மன்றத்திலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.